அனைவருக்கும் வணக்கம். பா தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதாவது அடிக்கடி தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினாக்கள் அப்படிங்கிற அமைப்பில் பார்த்து வருகின்றோம். அதன்படி அமைகின்ற இந்த மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். தாபாவின் கலைத்திட்ட மாதிரியானது எந்த மாதிரியான முறை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். தானே கற்கும் முறை. வயதுக்கான தரம் எதனுடன் தொடர்புடையது? வகுப்பதற்கான தரத்துடன் தொடர்புடையது. தரக்கெழு, அதாவது ஒட்டுறவு கெழு, அந்த பீன்ற அந்த பாயிண்ட் வந்து எப்பொழுதுமே அதை எவ்வாறு அமையும்? அதாவது ஈக்குவல் டு ஜீரோ அப்படிங்கிற வகையில் தான் அது அமையும். அடுத்து கள உற்று நோக்கல் எப்பொழுதும் ஒரு என்ன முறையாக அது அமைகின்றது? நோக்கத்தில் ஒன்றாக அமைகின்றது. இயற்கை கொள்கையின் முற்கால வடிவம் தந்தவர் யார்? ரூசோ. ஆசிரியரால் தயாரிக்கப்படும் பாடத்திட்டம் என்பது என்ன? ஒரே ஒரு பாடவேளை பாடத்திற்காக இந்த பாடத்திட்டத்தை தயாரிக்கின்றார். சிலபஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம்பா, அதுதான்பா. நிறுவன திட்டம் என்பது நுண்ணிலை அளவு திட்டம். இருப்பியல் கொள்கை என்பது ஒரு பழைய முறைக்கு ஒரு புது பெயர் என வரையறை தந்தவர் யார்? பிளாட்டோ. தர்க்க முற்போக்கு கொள்கையானது எது? மனவியல் தொகுப்பு. மூளை தளர்வு என்பதன் மறுபெயர் என்ன? Cerebral palsy. கில்போர்டின் நுண்ணறிவு கட்டமைப்பு என்பதில் உள்ள மொத்த நுண்ணறிவு கூறுகளின் எண்ணிக்கை என்ன? நூற்று எண்பது. ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்கப்பா இது, பார்த்து கொள்ளுங்கள். பொதுவாக எதனுடன் நேர்காணல் தொடர்பு கொண்டிருக்கின்றது? ஆளுமை கணித்தலில் அது நேரடி தொடர்பினை கொண்டுள்ளது. ஒரே அளவுக்கான சோதனையை இருமுறை நடத்துவது என்பது எது? தேர்வு மறு தேர்வு ஆகும். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தோற்றுவிக்கப்பட்டது எப்பொழுது? இருபத்தி ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. கடந்த மாதிரி வினாத்தாளுக்கு முந்தைய வினாத்தாளில் பார்த்தோம். அதாவது கல்வித்துறைன்னு இருந்ததை வந்து என்ன செஞ்சாங்க, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் சொல்லி பெயர் மாற்றினார்கள் என்று நாம் பார்த்தோம். அதே போன்று அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் என்பது கல்வித்துறையாக ஒன்றிய அரசினால் மாற்றி அமைக்கப்பட்டது என்றும் நாம் பார்த்தோம். அதனால இந்த வினாவை மறுபடியும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், சரிங்களா? இரண்டு வினாத்தாளுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம். ஒரு சோதனையின் கடினத்தன்மையின் நிலையை கண்டறிந்தவர் யார்?
பேராசிரியர் அக்மான். மீத்திறன் மிகுந்த குழந்தைகளின் நுண்ணறிவு கெழு என்பது என்ன? நூறை விட அதிகமாக இருந்தால் அது நுண்ணறிவு கெழு எனப்படும். குறையறி சோதனையின் நோக்கம் என்பது என்ன? அதாவது ஒரு மாணவனுடைய நடைமுறை செய்முறை திறன்களை கண்டறிதல். கொள்கை அமைத்தல் மற்றும் பொது கருத்துக்களை தன்மயமாக்குதல் என்னும் இரு கூறுகளை விளக்கியவர் யார்? டால்மன். நம்ம ஒவ்வொரு மாதிரி வினாத்தாலையும் டால்மன் பற்றிய வினா ஏதேனும் ஒன்று நம்ம பார்க்குறோம்ப்பா, சரிங்களா? அதனால அவரை பற்றிய க அதாவது இது வரைக்கும் பார்த்த வினாத்தாளில் அவரை பற்றிய வினாக்கள் மட்டுமே தனியாக எடுத்து வைத்து மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ரவீந்திரநாத் தாகூர் கல்வியினுடைய குறிக்கோள் எதனை நம்பியது? இந்து மத கொள்கையை நம்பியது, அதாவது அதன் அடிப்படையில் அமையக்கூடியது அப்படின்னு அர்த்தம். வினா பட்டியலில் இருக்க வேண்டிய குணம் முக்கியமானது எது? நல்ல தொடர்பு மொழி. வகுப்பறை இடைவினை மாற்றம் பகுப்பாய்வினை அறிமுகப்படுத்தியவர் யார்? காக்னே. வழிமுறை மதிப்பீடு மற்றும் உற்பத்தி பொருள் மதிப்பீடு என்பன கீழ்கண்ட ஒன்றின் அளவுகள் ஆகும். அது இறுதிக்கூட்டு என்பதனுடைய அளவுகள் ஆகும். டால்மனின் கற்றல் தத்துவம் என்பது ஊக்குவித்தல் தத்துவம். அதே மாதிரிதான் டால்மன். இப்பதான் ஒண்ணு பார்த்தோம், இப்ப அடுத்து ஒண்ணு பார்க்குறோம் பாருங்க, சரிங்களா? அடுத்ததாக கற்பித்தலின் ஒரு வழியான, அதாவது ஒரு மெத்தடு, அது பேர் பிராக்ரித் அப்படிம்பாங்க. அது எதிலிருந்து வந்தது? புத்த கல்வி முறையில அது இருக்கின்றது, அதிலிருந்து வந்தது. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற தலைப்புல ஒரு பதிவுல நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டுல தொடக்க காலகட்டத்துல தல் கல்வி முறையானது எப்படி இருந்தது, எவ்வாறு வளர்ந்தது, சேரர் சோழர் பல்லவர் அந்த மாதிரி காலகட்டத்துல சங்க காலம் அப்படிங்கிற காலகட்டத்திலேருந்து பார்க்கும்போது புத்தனுடைய கல்வி முறை எப்படி வந்தது, அதில் கற்பிக்கப்படுகின்ற ஆசிரியர் கல்வி முறை, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த பதிவை இணைக்கிறேன், இப்ப இணைத்து படியுங்கள், சரிங்களா? அடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் யார்? ராதாகிருஷ்ணன், சரிங்களா? ஆக இது வரைக்கும் அடிக்கடி தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினாக்கள் கொண்டு மாதிரி வினாத்தாள் நம்ம பார்த்தோம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள், சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.